சங்கரன் கோவில் அருகே பொறாமை காரணமாக உறவினரையே கத்தியால் குத்தி கொன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள ரெங்கசமுத்திரம் கிராமத்தின் வேதக்கோவில் தெருவைச் சேர்ந்தவர் பிறைசிங்கம். எழுபத்தி இரண்டு வயது முதியவரான இவர் தனது மனைவி சந்தனமேரியுடன் வசித்து வந்தார். இவருடைய மகன் அந்தோணிராஜ் என்ற பாண்டியராஜ் வெளிநாட்டில் வேலை பார்த்துவிட்டு கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக சொந்த ஊருக்கு திரும்பியுள்ளார். இவருக்கு கடந்த ஐம்பது நாட்களுக்கு முன்புதான் அழகான பெண் குழந்தை பிறந்துள்ளது. இந்த நிலையில் பிறைசிங்கத்தின் குடும்பத்திற்கும் அவரது அண்ணன் இன்னாசியின் குடும்பத்தினருக்கும் குடும்ப தகராறு இருந்து வந்துள்ளது. இன்னாசியின் மகன் பிளவேந்திரனும் அந்தோணிராஜ் போல வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். சில வருடங்களுக்கு முன்பு அந்தோணிராஜ் பிளவேந்திரன் வீட்டிற்கு செல்லும் தெருவின் நுழைவு வாயில் பகுதியில் வீடு கட்டி குடியேறியதாக கூறப்படுகிறது. இதனால் பிளவேந்திரனுக்கும் அந்தோணிராஜ் மீதுள்ள பொறாமையால் கோபம் அதிகரித்ததாக கூறப்படுகிறது. மேலும் பிளவேந்திரன் தனது அத்தை மகளான இனாசியம்மாளை திருமணம் செய்திருந்த நிலையில் வேறு பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்ததால் இரு குடும்பத்தினருக்கும் மேலும் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு வெளிநாட்டில் இருந்து வந்த பிளவேந்திரன் அந்தோணிராஜ் குடும்பத்தினரிடம் குடித்துவிட்டு சண்டை போட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஐந்தாம் தேதி இரவு ஏழு மணி அளவில் தனது வீட்டின் முன்பாக பிறைசிங்கமும் அவரது மனைவி சந்தனமேரியும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த பிளவேந்திரன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சித்தப்பா பிறைசிங்கத்தை சரமாரியாக குத்தியதுடன் தடுக்க சென்ற சித்தி சந்தனமேரியை அருகில் இருந்த முற்புதருக்குள் தூக்கி எறிந்துள்ளார். தந்தையின் அலறல் சத்தம் கேட்டு வீட்டிற்குள் இருந்து வெளியே வந்த மகன் அந்தோணிராஜையும் கத்தியால் சரமாரியாக குத்திவிட்டு பிளவேந்திரன் தப்பி ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது.
சம்பவம் நடக்கையில் எங்கள் வீட்டுக்காரங்க பாலை பிடிச்சி அந்த வாசலில் வச்சுட்டு அங்கிட்டு அவன் மாட்டை பிடிச்சிக்கிட்டு போனான். கெட்ட கெட்டிட்டு வரையில் அவன் வாசல்ல நின்று ஓட்டமாக ஓடியாந்து எங்கள் வீட்டுக்காரர்களை குத்திட்டான். குத்தவன் எங்கள் குத்திட்டியேன்னு சொல்லி நான் போனேன், என்னை முள்ளுக்குள்ள தள்ளிட்டான். தள்ளிட்டு மகன் ஓடி வந்தான். எப்போ அப்பாவை குத்திட்டான், நீ அங்கிட்டு போகாதப்பானே, நீ எந்திரிச்சு வந்துன்னுட்டு. அவன் அப்பாவை குத்தி போட்டாளான்னு வந்து தூக்குனா அவனும் குத்திட்டான்.
சந்தனமேரி அழுது புரண்டு அருகில் இருந்தவர்களை துணைக்கும் அழைத்தும் ஊரார் எவரும் உதவவில்லை என்று கூறுகிறார்.
வேறு யாரும் நின்று பிடிக்கவும் இல்லை, தூக்கவும் இல்லை, யாரும் ஓரத்துக்கு வரவும் இல்லை. ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மகனுக்கு உசுறு கிடந்துச்சு, அஞ்சு நிமிஷம் எங்கள் வீட்டுக்காரர்களுக்கு உசுறு கிடந்துச்சு. யாரும் இந்த ஊரில் பார்க்கவும் இல்லை, தூக்கவும் இல்லை. நான் ஒத்தையிலே அழுது தவிச்சு அவையோடி பண்ண எனக்கு யாரும் இந்த ஊரில் இல்லை. நான் யாரை போய் கூப்பிட்டேன், கத்தி கத்தி கூப்பிட்டேன், ஒரு சனம் வர மாட்டேங்குது. ரத்தத்துக்குள்ளே கிடக்கான். அவங்க அப்பாவுக்கு குடல் தள்ளிடுச்சு.
மறுநாள் ஆறாம் தேதி சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனையில் திரண்ட பிறைசிங்கத்தின் உறவினர்கள் தந்தை மகனை கொலை செய்த கொலையாளி பிளவேந்திரனை கைது செய்தால்தான் இருவரின் உடலையும் வாங்குவோம் என்று கூறி மருத்துவமனையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினரின் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து இருவரின் உடலையும் உறவினர்கள் வாங்கி சென்று சொந்த ஊரில் அடக்கம் செய்தனர். குழந்தை பிறந்து ஐம்பதாவது நாளிலேயே கணவனை இழந்த கலாவதி தனது கணவனின் உடலை பார்த்து கை குழந்தையுடன் கதறி அழுதது அனைவரையும் கண்கலங்க செய்தது. இந்த நிலையில் போலீசார் தேடி வந்த கொலையாளி பிளவேந்திரன் சிதம்பரத்தில் உள்ள நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். ஒரே ஊரில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அண்ணன் தம்பி குடும்பத்திற்குள் ஏற்பட்ட பொறாமை காரணமாக இன்று இரு குடும்பங்களுமே நிர்கதியாக இருப்பது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. Ganesan, news seven Tamil, Sankaran Kovil.